வந்தே மாதரம். கதர் போட்டதுக்காக அடி விழுந்த ஒரு நிகழ்வு 1976 பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து எங்கள் அப்பா தலைமறைவாக இருந்தார். எமர்ஜென்சியில் எல்லோரையும் கைது பண்ணிட்டு இருக்காங்கன்னு தலைமறைவாக இருந்தார். அப்புறம் 19ஆம் தேதி அவருக்கு பிறந்த நாள், 57வது பிறந்த நாள். சரி, நம்ம வந்து வீட்டில் போய் கொண்டாடுவோம், பெரிய கொண்டாட்டம்லாம் ஒன்றும் கிடையாது, பிறந்த நாள் பிள்ளைங்களோடு இருப்போம் அப்படின்னு சொல்லி ரகசியமாக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். எங்கள் மயிலாப்பூர் இருக்க வீட்டுக்கு. எங்கள் வீட்டு கதவு எப்பவுமே ஜன்னல்லாம் திறந்தா இருக்கும், ஜன்னல் கதவெல்லாம். அவர் வந்த உடனே எங்கள் அம்மா ரொம்ப உஷாராக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு ஜன்னலெல்லாம் பூட்டியிருக்காங்க. உடனே பக்தவச்சலம் வீடு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது, கருப்பையா போனார் வீடு எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. யாரோ போய் தகவல் சொல்லிட்டாங்க போலீஸுக்கு, அவர் வந்துட்டார் போல இருக்குது, ஜன்னல்லாம் மூடிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. உடனே போலீஸ் ஒரு 8 மணிக்கு போல் போலீஸ் வந்தது. வந்தால் எங்கள் அப்பா வீட்டு இருந்தார், அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மிசால நெருக்கடி நிலை மிசால அரெஸ்ட் பண்ணி மயிலாப்பூர் ஸ்டேஷன் கொண்டு போயிட்டாங்க. நான் அவர் போகிற வழியில் நான் பிள்ளையார் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வரேன்னாரு. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு வாரன் ரோட்டில் அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அது வண்டியில் ஜீப்பில் ஏறி போயிட்டேன் ஸ்டேஷனுக்கு. நைட்டு அங்கே தான் படுத்திருந்தேன் ஸ்டேஷனில், அவரோட நானும் தான் படுத்திருந்தேன். அப்போ அந்த இன்ஸ்பெக்டர், பிரதர் நீங்கள் பார்க்குற ஸ்மார்ட்டாக இருக்கீங்களே, நீங்கள் போலீஸில் சார், நம்ம போலீஸ் ஆள் எடுக்கிறாங்க இப்போ அப்படின்னாரு. சப் இன்ஸ்பெக்டர் எடுக்கிறாங்க, நான் ஒன்று வேலை அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் மறுநாள் காலையில் அவருடைய ஜீப்பில் சென்ட்ரல் ஜெயிலுக்கு போனோம். சென்ட்ரல் ஜெயிலுக்கு கொண்டு அவரை விட்டுட்டு அப்புறமா அந்த இன்ஸ்பெக்டர் வாங்க நம்ம போகலாம் அப்படின்னாரு. வானத்தை பார்த்து ஒரு கழுகு ஒன்று பறந்துச்சு. உள்ளே விட்டுட்டு வெளியே வரும்போது கழுகை பார்த்துட்டு கருடன் கருடன் பார்த்தது, உங்களுக்கு ரொம்ப பிரமாதமான எதிர்காலம் இருக்குன்னாரு. சர்தாங்க அதை எதிர்த்து போட்டால் அப்பனை உள்ளே போட்டுட்டு பிரதமான எதிர்காலமா கிளம்புங்க கிளம்புங்கண்ணா, நீங்கள் வாங்க பிரதர்னாரு. இல்லைங்க நான் நடந்தே வந்துட்டேன், சென்ட்ரல் ஜெயிலேருந்து விட்டு நடந்து வந்துட்டேன். உள்ளே என்ன நடந்ததுன்னா, எங்கள் அப்பா போகிறாரு, ஜிப்பா போட்டு போகிற கதர் ஜிப்பா கதர் வேஷ்டி, ஏ ஜிப்பாவை கழட்டிட்டாரு. கதர் ஜிப்பாவை கழட்டிட்டார். பனியனை கழட்டு, பனியன் கதர், வேஷ்டியும் கதர். வேஷ்டியை கழட்டிட்டு பார்த்தா அன்றாயிரம் கதர். ஒன்றா ஒரு அறை விட்டான் அந்த ஜெயில் கான்விக்ட் வார்டன். அடித்த உடனே ஐயோன்னு கத்திட்டு கீழே விழுந்துட்டார். இடது கால் செவிடா போச்சு அவருக்கு. அப்போ எம்ஆர் ராதாவும் இன்னொரு தாம்பரத்தை சேர்ந்த ஒரு கம்யூனிஸ்ட்காரன் அவரும் ஜெயிலில் இருந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சத்தம் போட்டதுனால அவருக்கு மேலே அடி விடாமல் போச்சு, தப்பிச்சிட்டார் அவர். தமிழகத்தில் கைது செய்யப்பட்ட ஒரே தியாகி, சுதந்திர போராட்ட தியாகி, எமர்ஜென்சியில் இந்திராவின் வெறியாட்டத்தால் கைது செய்யப்பட்ட ஒரே தியாகி நெல்லை ஜெபமணி தான். அதனால தான் அவர் வந்து அவருடைய தியாகத்துக்காக தான் நான் அவர் பேரை ஜெபமணி ஜனதா கட்சின்னு வச்சுருக்கேன். ஒரு கதரை போட்டதுக்காக அடித்த ஒரே கேவலமான தேசம் நம்ம தேசமாக தான் இருக்கும். ஜெய்ஹிந்த்.